ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையில எழுந்ததுமே வந்து முதல் வேலையா வந்து வாழை தோட்டத்தை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து பெருசாக நான் வாழை தோட்டத்தை கவனிக்கல. எப்பயுமே வந்து வாழை தோட்டத்தை க்ளீனாகவே வச்சுப்போம். அதாவது இந்த மட்டெல்லாம் காஞ்சிருக்கும் இல்லையா, வாழை மட்டை, அதெல்லாம் கட் பண்ணினே இருப்போம். அது வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், நிலமா இருக்கட்டும், சுத்தமாக வச்சுக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரின்ட்டு அதை வந்து க்ளீன் பண்ண போயிருந்தோம். ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்பா வந்து சோளப்பயிர் வந்து மாட்டுக்கு கட் பண்ணி வச்சுருந்தாரு. சரி அதையும் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போய் எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் மாட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஷாப்புக்கு கிளம்பிட்டேன். எப்பயும் போல் ஷாப்பில் வந்து ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் அட்டன் பண்ணிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் கொஞ்சம் போரிங்காக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு கீழே வந்து சிப்ஸ் கடை வச்சுருக்காங்க. அங்கே வந்து உக்காந்துட்டு சிப்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அது எப்படி போடுறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே தம்பிக்கிட்ட வந்து பேசிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ரெகுலராக நம்மளுக்கு இதே மாதிரி வேலையாகவே போயிட்டு இருக்கு இல்லையா, கொஞ்சம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக போகணும் அப்படின்றதுக்காக சரி இன்னைக்கு கேரம் போர்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரம் போர்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டாண்ட இருக்கிற பசங்கெல்லாம் சேர்ந்து கேரம் போர்டு விளையாட ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் விளையாடிட்டே இருந்தோம். நம்மளுக்கு எவ்வளோதான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன கேம்ஸ் விளையாடுறது, டைம் பாஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணோம்னா நம்மளோட மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எனக்குமே வந்து அப்பப்போ இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஜாலியாகவே இருக்கும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கேம்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஏதாவது டைம் பாஸாக பேசுறது, இதெல்லாம் பண்ணுங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு பிளாக்ல நாளைக்கு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye, see you, take care.